அனைவருக்கும் வணக்கம். இவர் பேர் தான் வந்து சங்கர். இவர் கை கால்கள் அழுகுன நிலையில சேலம் அரசு மருத்துவமனையில 4 மாசமா வந்து சிகிச்சை அளிச்சு இப்போ வந்து கை கால்கள் எல்லாம் சரியாயிட்டு, ஆனா வந்து இவரை வந்து எந்த இல்லத்துலயும் வந்து சேர்த்துக்க மாட்றாங்க, என்னன்னு தெரியல. அப்போ வந்து நிறைய இடத்துக்கு நாங்கள் வந்து தெரியப்படுத்தும், அவங்களும் வந்து நேரடியாக வந்து பார்த்து இல்லை இது மாதிரி உள்ளவங்களை நாங்கள் வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் ஒரு ரெக்வெஸ்ட்டாக உங்கள்கிட்ட கேட்குறோம், மக்கள்கிட்ட சொல்கிறோம் என்னன்னா, ஒரு இடமோ ஒரு கட்டிடமோ கொடுங்க. கண்டிப்பாக இது போல உள்ளவங்களை வச்சு நான் சேவை செய்ய தயாராக இருக்கிறேன். ஒரு சகிப்பு தன்மையோட, ஏன்னா வந்து முடியாதவங்களை வச்சு தான் ஒரு இல்லம் வந்து நடத்தணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இது போல முடியாதவங்களை ரோட்டு ஓரத்தில் வந்து ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்கள வச்சு தான் நான் இல்லம் நடத்தணும்னு ஆசைப்படுறேன். அந்த இல்லத்தில் வந்து முழுக்க முழுக்க நானே பணிவிட செஞ்சு அவங்கள வந்து ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஒரு அம்மாவா, அப்பாவா அவங்களுக்கு என்னென்னலாம் பணிவிட செய்யணுமோ அந்த சேவையை செய்ய தயாரா இருக்கிறேன். ஏன்னா இவருக்கு வந்து இப்போ 4 மாசமா நாங்கள் கடுமையா இவரை வந்து ஒரு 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 அட்டண்டரை வந்து நாங்கள் வந்து இந்த ஜிஹெச்ல வச்சு நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனாலும் இவர் சரியான பிறகு ஒரு இல்லத்துல வந்து நீங்க சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லும்போது யாருமே அந்த வாய்ப்பை தரமாட்டுறாங்க. ஏன்னா இவர் கையை வச்சு பார்க்கணும், காலை வச்சு பார்க்கணும்னு சொல்லி எல்லாம் வந்து அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. நான் கேட்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, மக்களே தயவு செஞ்சு ஒரு இடமும் ஒரு கட்டிடம் மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க. நான் வந்து எவ்வளோ பெரிய புண்ணா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் சரி, நான் வச்சு சகிப்பு தன்மையோட அந்த நிறுவனத்தை அந்த அந்த சேவையை செய்ய தயாரா இருக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ இவருக்கு முழுமையாக ரெடி ஆயிட்டு இப்போ நான் எங்கே ஆச்சரிய போறேன்னு தெரியல. இப்போ சேலம் மருத்துவமனையில்.